பாக்கியலட்சுமி சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காம லைக் செய்து கொள்ளவும். இனியாவின் காதலுக்கு சமாதி கட்டிய செல்வியா, மக்காக இருக்கும் பாக்கியா, கோபிவுக்கு பொண்ணு பார்க்கும் ஈஸ்வரி. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். பாக்கியலட்சுமி சீரியல் தான் ஈஸ்வரி வீட்டில் சும்மா இருக்க முடியலை. அதனால்தான் தேவையில்லாத விஷயத்தையெல்லாம் மூக்கை நுழைத்து எல்லார்கிட்டையும் சண்டை போட்டு கொண்டிருக்கிறாராம். அந்த வகையில் தான் ராதிகா இருக்கும் வரை கோபியிடமிருந்து ராதிகாவை பிரிப்பதற்கு என்னையெல்லாம் பண்ணணுமோ அதையெல்லாம் பண்ணி நினைச்சதை சாதிக்கும் அளவிற்கு ராதிகாவை பிரித்து விட்டார் ஈஸ்வரி. அதனைத் தொடர்ந்துதான் தற்போது யாருமில்லை என்றதும் பாக்கியா தலையை உருட்டுகிறாராம். தனக்கும் தன் பையனுக்கும் ஒரு அடிமையான பெண் வேண்டும் என்பதால் பாக்கியா தான் அதற்கு சரிபட்டு வருவாள் என்று நினைத்தாள் ஈஸ்வரி. கோபிக்கு பாக்கியாவை மறுபடியும் கட்டி வைக்கலாம் என முடிவெடுத்துள்ளாராம். இது பிடிக்காத பாக்கியா தான் ஈஸ்வரியிடம் கராராக பேசிய நிலையில் தொடர்ந்து பாக்கியாவின் சண்டை போடும் விதமாகத்தான் ஈஸ்வரி தொந்தரவு கொடுத்து வருகிறாராம். அந்த வகையில் தான் உன் கையில் பணம் காசு வந்ததும் யாரையும் மதிக்காமல் உன் இஷ்டத்துக்கு நடந்து கொள்கிறாய், உன் ஆணவமெல்லாம் ஒரு நாள் அடங்கும், அப்பொழுதுதான் சொல்வது புரியும் என்றும் ஈஸ்வரி சொல்கிறாராம். அது மட்டுமல்லாமல் நீ வேண்டாம் என்று சொன்னாலும் என் பையனுக்கு ஒரு துணை வேண்டும், அதனால் வேறு ஒரு நல்ல பெண்ணை பார்த்து என் பையனுக்கு கட்டி வைப்பேன் என்றும் சவால் விடுகிறாராம் ஈஸ்வரி. அதனைத் தொடர்ந்துதான் உடனே செல்வி ஈஸ்வரி போனதும் உன் மாமியார் உனக்கு சபா விட்டது மட்டுமல்லாமல் இன்னொரு பெண்ணுடன் வாழ்க்கையும் கெடுப்பதற்கு கோபி சாருக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன் என்றும் சவால் விட்டு போகிறார்கள் என்று கூறுகிறாராம். அப்பொழுதுதான் இனியாவிற்கு ரொமான்ஸ் பண்ண வேண்டும் என்ற ஆசை வந்ததால் ஆகாஷுக்கு ஃபோன் பண்ணி ரெஸ்டாரண்ட்டுக்கு வா என்று கூப்பிடுகிறாராம். ஆனால் ஆகாஷ் தான் வரவில்லை, வந்தால் தேவையில்லாத பிரச்சனை வரும், எல்லாத்துக்கும் சந்தேகம் வந்துவிடும் என்றும் சொல்கிறாராம். ஆனால் அதை எதையும் கேட்காத இனியா ஆகாஷை வரச் சொல்லி விடுகிறாராம். ஆகாஷ் வந்ததும் பாக்கியா பேசிவிட்டு ஜூஸ் குடிக்கிறார். பிறகு இனியா மற்றும் ஆகாஷ் இருவரும் ரெஸ்டாரண்டில் சிரித்து பேசிக் கொண்டிருப்பதை செல்வி அக்கா பார்த்து விடுகிறாராம். உடனே இதை இப்படியே விட்டுவிடக்கூடாது என்று நினைத்து செல்வி, ஆகாஷ் போதும், நீ வீட்டுக்கு போ, வேலை இருக்கிறது என்று சொல்லி அனுப்புகிறாராம். அதன் பிறகுதான் வெளியே போன ஆகாஷ் இனி இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வரவே கூடாது, இனியா அப்பாவிடம் பேசவும் கூடாது என்று கண்டிக்கிறாராம். ஏனென்றால் செல்விக்கும் இனியா மற்றும் ஆகாஷ் மீது சந்தேகம் வந்துவிட்டதாம். ஆனால் இதை புரிந்து கொள்ளாத பாக்கியா தன் பிள்ளைகள் மீது நாம் சந்தேகப்படக்கூடாது, அதனால் ஆகாஷை நீ இங்கே வருவதற்கு தடை போடாது என்றும் சொல்லி ஆகாஷிடம் நீ எப்பொழுது வேண்டுமானாலும் இங்கே வரலாம் போகலாம் என்று சொல்லி கூறிவிடுகிறாராம். அடுத்தபடியாக தான் கோபியா பாக்கியாவுக்கு நல்லது செய்ய வேண்டும் நினைத்து எழில் மற்றும் செழியனிடம் பேசி வீட்டிற்கு குடும்பத்துடன் வரவழைத்து விடுகிறார். ஆனால் இதற்கு அப்புறம்தான் என்ன பிரச்சனை வரும் என்பது பாக்கியாவுக்கு மட்டும்தான் தெரியும். இனி இதையெல்லாம் சமாளிக்கும் விதமாக தான் பாக்கியா அடுத்த கதைக்களம் உருவாகும் என்று கூறப்படுகிறது. மேலும் ஈஸ்வரி கோபிக்கு அடுத்த பெண் பார்க்க வருவாரா இல்லை பாக்கியாவை சமாதானப்படுத்தி மறுபடியும் கோபிக்கு திருமணம் நடத்தி வைப்பாரா என்றுதான் அடுத்த கதை உருவாகும் என்று கூறப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.